Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki Jai. Y R S K Mandalam bhajans குழுவினுடைய முப்பத்தி ஏழாவது பாடலாக உதித்தனன் சூரிய குலத்தினிலே என கவிஞர் விசிறி சங்கர் அவர்கள் இயற்றிய பாடல் இப்போது பதிவேற்றம் செய்யப்பட இருக்கின்றது. இந்த பாடல் யோகியுடைய நூற்றாண்டு விழா காலகட்டத்திலே எழுதப்பட்ட பாடல். உதித்தனன் சூரிய குலத்தினிலே உலகம் உய்ய ராம் சுரதன் கதியென நமக்கு வந்திட்டான் கருணையின் நாமம் தந்திட்டான். நூற்றாண்டு விழாவிலே நாங்கள் யோகியினுடைய பாதுகைகளை எடுத்துக்கொண்டு சுரத உலா என்று இந்தியா முழுக்க பயணப்பட்டோம். அந்த நேரங்களில் புதிய அன்பர்களையும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. எனவே யோகி யார் என்பதை அவர்களுக்கு அறிமுகம் செய்வதற்காக இந்த பாடலை இயற்றினோம். பகவான் சூரியகுலத் தோன்றல் என காஞ்சி பெரியவர் அவர்களாலேயே குறிப்பிடப்பட்டவர். எனவே அதை மையமாக வைத்து உதித்தனன் சூரிய குலத்தினிலே உலகம் உய்ய ராம் சொன்னான். அந்த ராமச்சந்திரமூர்த்தியும் சூரியகுலம், நம் யோகி சாட்சாத் அந்த ராமச்சந்திரமூர்த்தியே. எனவே நாமும் அவரை சூரியகுலமாகத்தான் பார்க்கின்றோம். கதியென நமக்கு வந்துட்டான் கருணையின் நாமம் தந்திட்டான். அவன் கருணையோடு நமக்கு தந்து சென்றிருப்பது அவருடைய திருநாமம் தான். யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. தந்தையே தந்தையே என வாழ்ந்தான் தன்னை முழுவதும் கரைத்திட்டான். அதுதான் யோகி. தான் அங்கே ஒன்றே இல்லை, எல்லாம் தந்தை. Everything is my father, father alone exist என தன்னை இழந்து தன்னை அந்த தந்தைக்குள் கரைத்து கொண்டவர் தான் யோகி. அதை இந்த பாடல் வரிகள் படம் பிடித்து காட்டுகின்றன. தந்தையே தந்தையே என வாழ்ந்தான் தன்னை முழுவதும் கரைத்திட்டான் எந்தை ஒருவனே இங்குண்டு எந்தையின் நாமம் துணையுண்டு. இதுதான் யோகியினுடைய வாழ்க்கை. எந்தையின் ஒருவனே இங்குண்டு, ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட். எந்தை ஒருவனே இங்குண்டு எந்தையின் நாமம் துணையுண்டு. அந்த நாமா will protect you. இதுதான் பகவானுடைய மெசேஜ். அந்த ரெண்டு வரிகள் அழகாக வந்திருக்கிறது. பேத பேதங்கள் நமக்கில்லை பிறக்கும் அன்பே நம் எல்லை. யோகி எப்படி வாழ்ந்தார்? அவற்றை எந்த பேதமும் இல்லை. அதான் மனிதர்களுக்குள்ள பேதங்கள் அவற்றை இல்லை, மனிதம் மிருகம் என்கின்ற பேதமும் இல்லை. எல்லாவற்றையும் அவர் அரவணைத்தார். எல்லோருக்குள்ளும் அவர் இறைவனை பார்த்தார். பிறக்கும் அன்பே நம் எல்லை. அவருடைய எல்லை என்னது? அவரது அன்கண்டிஷனல் லவ். அவரிடமிருந்து பொங்கி வழிந்த அந்த அன்பு தான் ஒரு எல்லையாக இருந்தது. கால காலங்கள் கடந்தாலும் கடந்தே வந்திடும் யோகி நாமம். யோகி ஏதோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் சமாதி ஆயிட்டாரு அப்படிங்கிற செய்தி அல்ல. கால காலங்கள் கடந்தாலும் ஒரு காலாதீதமாக யோகி நம்மோடே வந்து கொண்டிருப்பார். அவருடைய நாமம் நம்மோடு வந்து கொண்டிருக்கும். அன்பே சிவம் என உணர்ந்திடுவோம், அகிலம் ஓர்குலம் ஆகிடுவோம். இதுதான் விஷன். இது அரவிந்தர், யோகி, ரமண மகர்ஷி எல்லாரும் முன்வைத்த ஒரு விஷயம் தான். இந்த உலகம் ஒரு குடும்பமாக ஒரு நாள் மாறும், உலகம் ஒரு குடை கீழ் வரும். ஐயா வைகுண்டர் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். அன்பே சிவம் என உணர்ந்தது. உலக மதத்தினுடைய மையமாக அன்புதான் இருக்கும். உலகம் ஒரு குடும்பமாக மாறியே தீரும். அதை நோக்கி தான் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய சண்டைகள், சச்சரவுகள், மோதல்கள் இதெல்லாம் நமக்கு வெளியே பார்த்தா எதிரும் புதிருமா தெரியும். அப்படி அல்ல, இது ஒரு முழுமையை நோக்கிய நகர்வு தான். உலகம் ஒரு குடும்பமாக ஆகின்ற நாள் வரத்தான் போகின்றது. அதற்குத்தான் இந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம். அன்பே, அங்கு அன்புதான் ஆளும். அன்புக்குடி மக்கள் என்று ஐயா வைகுண்டர் அழைத்தார். அதுதான் எதிர்காலம். அன்பே சிவம் என உணர்ந்திடுவோம், அகிலம் ஓர் குலம் ஆகிடுவோம். அழகு இறைவனின் திருநாமம் அனைவரும் சொல்லுவோம் யோகிநாமம். அதற்க நம்ம அழகான இறைவனுடைய இந்த திருநாமமாகிய யோகிராம் சுரத்குமார் நாமத்தை சொல்வோம். இந்த உலகம் ஒரு குடைக்கீழ் வரும் என்கின்ற அரவிந்தரும் நம்முடைய ஐயா வைகுண்டரும் இன்னும் எல்லா மகாத்மாக்களும் சொன்ன அந்த பூம் கனவு இந்த பூமியிலே நனவாகிதான் தீரும். அதை வழிநடத்துகின்ற நாமமாக யோகிராம் சுரத்குமார் நாமம் இருக்கும் என்பதை இந்த யோகி நூற்றாண்டு விழா பாடலாக இந்த உதித்தனன் சூரிய குலத்தினிலே ம மையமாக வைத்து பாடியிருக்கின்றோம். இந்த பாடலை இப்போது வழங்குவதற்காக திருமதி செல்லம்மாள் அவர்கள் வருகின்றார்கள். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா.
பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகராஜ் கி
ஜெய். ஓம்.
உதித்தனன் சூரிய குலத்தினிலே உலகம் உய்ய ராம் சுரதன் கதியன நமக்கு வந்திட்டான், கருணையின் நாமம் தந்திட்டான். யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. தந்தையே தந்தையே என வாழ்ந்தான், தன்னை முழுவதும் கரை தீட்டான். தந்தையே தந்தையே என வாழ்ந்தான், தன்னை முழுவதும் கரை தீட்டான். எந்தை ஒருவனே இங்கொண்டு எந்த நாமம் துணை உண்டு.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வேத வேதங்கள் நமக்கில்லை, பிறக்கும் அன்பே நம் எல்லை. வேத வேதங்கள் நமக்கில்லை, பிறக்கும் அன்பே நம் எல்லை. கால காலங்கள் கடந்தாலும் கடந்தே வந்திடும் யோகி நாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. அன்பே சிவமென உணர்ந்திடுவோம், அகிலம் ஓர் குலமாகிடுவோம். அன்பே சிவமென உணர்ந்திடுவோம், அகிலம் ஓர் குலமாகிடுவோம். அழகு இறைவனின் திருநாமம் அனைவரும் சொல்லுவோம் யோகி நாமம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.